ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து பூண்டு மட்டன், பூண்டு சோம்பு வச்சு மட்டன் ஒரு ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு என்னோடய ரெசிபி நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு மட்டனை வந்துட்டு மஞ்சள் தூள் உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அடுத்ததாக கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் சோம்பு சோம்பு நல்லா வெடித்ததுக்கப்புறம் கருவேப்பிலை கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டு பூண்டு கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். பூண்டு போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக இதுக்கு எண்ணெய் போட்டாலே போதும். ஏன்னா மட்டன்லேயும் ஆல்ரெடி வந்துட்டு எண்ணெய் விட்டுருக்கோம். அந்த ஃபேட்லாம் முழுகிட்டு இந்த வேக வச்ச மட்டனை தூக்கி போட்டுடலாம். போட்டுட்டு இதை நம்ம மஞ்சள் தூள் ஆல்ரெடி சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் இப்போ நம்ம மஞ்சள் தூள் ஆட் பண்ண போகிறதில்ல. அதுக்கு பதிலாக அதுக்கு பதிலாக கொஞ்சம் மிளகாய் தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா தூள், அவ்வளோதான். போட்டுட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு உப்பு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா நான் மட்டன் வேக வைக்கும் போதே நான் உப்பு போட்டிருக்கேன். அதனால் இப்போ நான் உப்பு போடல. ஏன்னா உப்பு வந்து உப்பு எனக்கு கரெக்டாக இருக்குது. உப்பு டேஸ்ட்டுக்கு பார்த்துட்டு இதை மூடி வச்சு மூடிடுங்க. நம்ம வந்து இது கொதிக்கட்டும், இதை மூடிடலாம். ஏன்னா இதில் இருக்கிற தண்ணி இதில் இருக்கிற தண்ணியை வந்துட்டு வதங்கினாவே போதும். அதை வதங்கி சுண்டி வரும்போது நம்ம பெப்பர் தூள் போட்டு இறக்கிட்டு போகிறோம். சிம்பிளான சூப்பரான ஒரு மட்டன் சுக்கா, அதாவது பூண்டு ம மட்டன் சுக்கா. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி நல்லா சுண்டு வந்துடுச்சு இல்லையா? பார்த்தீங்களா, மட்டனும் நல்லா வெந்துடுச்சு. சும்மா இதில் வந்து நீங்கள் மட்டனை விட அந்த பூண்டை வச்சுட்டு சாப்பிட்டீங்கனாலே போதும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். பூண்டு மட்டன் சூப்பரான ஒரு பூண்டு மட்டன் சுக்கா ரெடி.